பனையின் பயன்பாடு என்னவென்று தெரியாமல் இன்னைக்கு பெரிய பெரிய கடைகள் போனால் கிழுகிழப்பை கொட்டான் சீன கொட்டான் பாய் ஏன் இவனுக்கு கனவு வரும் வரும் நம்ம பாயில் படுத்தா வராது அவனுக்கு ஏதோ ஒண்ணு வெளிநாட்டிலிருந்து நம்ம பாயவே சிங்கப்பூருக்கு கொண்டு போய் கப்பல் அங்கிருந்து கொண்டாந்து விழுந்து விழுந்து வாங்கலாம் என் நோய் புரியுதா நேற்று கூட நான் பேசிக்கிட்டு இருந்தேன் நான் சொல்கிறதை இவனுக்கு ஏற மாட்டேங்குது ஏன்னா அவனை மாதிரியே நானும் கருப்பாக இருக்கிறனால வேணையாக இருந்தாலும் இப்படி கட்டையவர் மீச்சுட்டு கூட்ட இந்த பையன் வேணே நம்ம பயதானப்பா உள்ளூர் மாடு வெலை போகாது அப்போ ஒருத்தர் சொன்னார் ஒரு அருள் தந்தை உட்காந்துக்கிட்டு அதே ஹைட் வெயிட் ஒயிட்டாக இருக்கணும் அப்போ தான் பே காப்பாங்கிறப்பல ஹைட்டாக இருக்கணுமா நல்லா வெயிட்டாக இருக்கணுமா ஒயிட்டாக இருக்கணுமா அப்போ தான் உண்மைன்னு நம்புவானோ இதுக்கு என்ன பண்ண முடியும் நம்ம தீ குளிச்சு வெந்தால் வர முடியும் நிலம அப்படி இவனுக்கு அடுத்தவன் சொல்லணும் எத்தனை ஆண்டுகளா நம்ம அப்பா நல்லசாமி அவர்கள் கல்லின் அருமையை பற்றி உணவின் ஒரு பகுதியின் எவ்வளவோ போதிச்சு பார்த்துட்டாங்க புரியல அவன் ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக அழிக்கிறான் கண்ணுக்கு தெரியாமல் அழிக்கிறான் இது ஒரு உயிரியல் போர் பனையை ஒழிப்பது பனையில் இருந்து வெளியேற்றுவது வேளாண்மையிலிருந்து இருந்து வெளியேற்றுவது அவனுடைய நெசவில் இருந்து வெளியேற்றுவது நீ நூல் விலையேற்றி மின்கட்டணத்தை உயர்த்திட்டு நெசவை எங்கே பண்ணுவான் வழி எல்லா அவன் விளைவிக்கிற பொருளுக்கு அவனே விலையை தீர்மானிக்க முடியாதுங்கிற நிலையை உருவாக்கி வைத்து விட்டால் எப்படி வேளாண் குடிமகன் வாழ்வான் ஒரு கரும்பை விளை வைக்க இருபது ரூபாய் ஒரு தட்டைக்கு ஒரு கிலோ தக்காளியை விளைய வைக்க இருபது ரூபாய் ஆகுது அவன் சந்தைக்கு கொண்டாந்து இறக்கும் போது விளைய வைத்த அவன் தனக்கு அஞ்சு ரூபாய் லாபத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் விற்க முடியாது வாங்குகிறவன் தீர்மானிக்கிறான் இங்கே ஒரு குண்டூசி செருப்பு ஒரு விளக்கமாறு தயாரிக்கிறவன் பத்து ரூபாய் பத்து ரூபாய் செருப்பு தயாரிக்கவன் இருநூத்தி ரூபாய் இருநூத்தி ரூபாய் தான் ஒரு பிளேட் கத்தி பத்து ரூபாய் பத்து ரூபாய் தான் ஆனால் ஒரு கிலோ தக்காளி ஒரு கிலோ கத்தரிக்காய் ஒரு கிலோ வெண்டைக்காய் இருபது ரூபாய் என்றால் விளைய வைத்தவன் தீர்மானிக்க முடியாது வாங்குவன்தான் தீர்மானிப்பான் இருபது ரூபாய் தக்காளி பத்து ரூபாய் கொடுத்தா கொடுக்கலன்னா போ என்று சொல்வான் நீ உணவுப் பொருளை திருப்பி எடுத்துட்டு போக முடியாது கெட்டு போகும் அப்ப வந்த விலைக்கு பாதி நட்டத்திற்கு பாதி இழப்புக்கு விற்கிறான் வழி இழப்பை தாங்க முடியாது பால்டாலை வாங்கி கொண்டு விளைநிலத்திலே குடிச்சிட்டு சாகிறான் இதான் நடக்குது